ஆ ஆமாப்பு, என்
ஆ
ஆ
சிங்கம். ஆமா சிங்கம், இது எங்க ஆம்பளையினுடைய ஒற்றுமை.
சரி, என்ன கொலவை போடுறது?
தமிழ்நாட்டின் பாரம்பரியம் என்ன? குலவை ஓடுறது. எங்க உங்க தாய்மார்கள் பூரா குலவை ஓட சொல்லுவோம்.
ஐயா அப்பா, என்னடா அது?
ஏ எங்கடி சிக் எங்கடி சிக்க வாடி, இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் எங்களை அடிச்சுக்கிற முடியாதுல்ல.
இல்லை இல்லை, அதுலேயும் இந்த இந்த புழு கலர் நைட்டி ஓட்ட அக்காலாம்
ஆ
ஆ
நாக்கு இழுத்துக்கிருச்சு, குலவே ஓட தெரிலந்தா.
ஆ அடே ஓடியா ஓடியா அப்படி. ம்
கேட்டா தானே அதெல்லாம். ஹலோ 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 ஹலோ. ஆ என்னப்பா லோ லோன்னு கத்திக்கிட்டே இருக்கியே, ஒத்தையில கத்துறிய, என்ன விஷயம்? ஆ லோ லோ லோன்னு தான் போகுது பொழப்பு. அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கான்.
ஏன்பா பெட்டிக்கார ஈழன்னு தான் கேட்டானே, இல்லை வந்தவொடனே பொம்பளை பிள்ளை ஒத்தையிலேயே பேசுகிறேன், உனக்கு பாவமா இல்லையா?
பாமாத்தான் இருக்கு. டீயை முழுங்கி விட்டான், அதனால பேச முடியல.
ஆ அப்புறம் மிருதங்காரே, அடே அப்பா இன்னைக்கு வாழ வாமான்னு சொன்னதே பெரிய விஷயம்பா.
ஆ
இல்லைன்னா வாயே திறக்க மாட்டேங்கிறாரு வர வர.
பெரிய விஷயம். அது வெத்தலை போடுவார்ல.
ஆ அப்படியா, சரி சரி. அப்புறம் ஆல்ரவுண்டு எங்கே போறீங்க, எதில் வரீங்க? டேய் டவுசரை மூடி உட்கார்றா, சிப்ப மாட்டுறா ஒழுங்கா. ஆ அப்புறம் பெட்டிக்காரே நான் ரெடி, நீங்களா ரெடியா? போடவா போடவா?
ஆ
அதானே, நீ எப்போ எப்போ தானே இருக்க போகிறது, நீ ரெடியாக தான் இருப்ப. என்ன பண்ணுற, உன் வயசு அப்படி ரெடியாக இருக்கும். உனக்கு கம்பா நிற்கிது, துப்பாக்கியை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியல உனக்கு. ஆ ஆமாம், முடியலையா? கல்லை கட்டி தொங்க விடுறா முட்டை, உட்கார்றா பேசாம, ஏன்டா உயிர் எடுக்கிற? அப்புறம் பெட்டி வாயில வச்சு புழு புழுன்னு ஊதிக்கிட்டே இருக்க, சும்மா இருப்பா நீ ஒருத்தன்.
ஆ ஆ
அப்புறம் பெட்டிக்கார சுதி அப்படிங்க.
ஆ
அதாடி என்ன உடம்பு, ஏன் எங்க பச்சை நரம்பு, ஐம்பட்டா செஞ்ச உடம்பு, அதில் அடையாளம் சின்ன தழும்பு, பூவழ கலக பொன்முங்கில் தோழக, பூவழ கலக பொன்முங்கில் தோழக, அடிய தாடி ஏன் எங்கெங்க பச்சை நரம்பு, ஐம்பட்டா செஞ்ச உடம்பு, அதில் அடையாளம் சின்ன தழும்பு,
ஆத்தாடி என்ன உடம்பு அடி. ஆ
நட்சத்திரம் நட்சத்திரம் நட்டு வச்ச கண்ணு,
பல்லு
முத்துச்சரம் முத்துச்சரம் கொட்டி வச்ச பல்லு எண்ணில்
நட்சத்திரா நட்சத்திரா நட்டு வச்ச பல்லு
பொம்மட்டி வெள்ளரிக்கா போட ஸ்ரீ என்று செல்ல கண்ணே, நிலக்கோட்டை பூவி எடுத்து நான் ஜட போட்டு பாப்பேன் பொண்ணே. செவ்வாழ
போது
சிறுமுல்ல
எப்போது மேலான
செவ்வாழ தண்டாக சிறுமுல்ல செண்டாக அடியாத்தான்
ஆத்தாடி என்ன உடம்பு அடி அங்கங்க பச்ச நரம்பு அடி அடி அடடே
ஏன் நிறைஞ்சிருச்சா? தோளு மேல தூக்கி
தோளு மேல தூக்கிக்கிட்டு ஏழு லோகம் சுத்த மைனாவுக்கு தூக்கம் வந்தா மாமனாரு மெத்த
பொம்மட்டி வெள்ளரிக்கா போட ஸ்ரீ என்று செல்ல கண்ணே, நிலக்கோட்டை பூவி எடுத்து நான் ஜட
நான் என்ன ஓட்டு பாப்பேன் பெண்ணே
செவ்வாழ தண்டாக சிறுமுல்ல
எப்போது
செவ்வாழ தண்டாக சிறுமுல்ல செண்டாக அடி
அடியா தாடி என்ன உடம்பு
ஏன் அங்கங்கே பச்சை நரம்பு
இது அடையாளம் என்ன உடம்பு.
அதில் அடையாளம்.
துளசி
ஹலோ, டான்ஸுக்கு நடிக்கும்
துளசி
துளசி அவர்களுக்கு தேவேந்திர பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கடைபெறும்.
பொன்னாடை பொருத்தி மரியாதை செய்த கிராமத்து பெரியவர்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் இளைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அப்புறம் பெட்டிக்காரே, அடுத்த போட போடவா?
ஆ போடுவான், போடத்தானே வந்திருக்கோம்.
இல்லைங்க, எப்பவுமே மொத போடு போட்ட உடனே நீங்க ரொம்ப ஆர்வமா இருப்பீங்களே, ஏன் இன்னைக்கு வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க?
ஆ ஆமாம்,
அதான் ஒண்ணு உன்னே தானே.
எப்பவுமே. ஆ சொல்லு.
ஏன்
ஏய் பேசிட்டேன், உனக்கு காது கேட்கலையா?
நான் என்ன பேசுறேன்றது புரியல.
இல்லை இல்லை புரியுது.
ஊட்டி மலை பியூட்டி உன் பேரு என்னம்மா?
ஊட்டி மலை வீட்டு உன் பேரு என்னம்மா?
ஊட்டி மலை பியூட்டி உன் பேரு என்னம்மா? அப்படி கேள பாட்டி என் பேரு பாத்திமா. நான் தேடி தப்பிக்கிறேன், மனம் திரும்ப துடிக்கிறேன், உன்னை மட்டும் நினைக்கிறேன்.
அடி ஊட்டி மலை வீட்டு உன் பேரு என்னம்மா?
ஆ ஆ ஓ ஓ ஊட்டி மலை பியூட்டி உன் பேரு என்னம்மா? அப்படி கேளுப்பா. தந்தூரி உடம்ப பார்த்து தத்தளிக்குது மனசு, எனக்கு தச்சு தச்சு இழுக்கு தடி உன்னோட
அப்படி இந்தா, ஆ அப்படி அப்படி விடாதா. ஆ
ஊட்டியில பிறந்து வந்த புத்தம் புது ரோஸ், நீ பார்க்கும்போது குறைஞ்சு போச்சு என்னுடைய சிந்தாமணி நேரமோ பத்து மணி சிந்தா
மணி ஏ செத்து மணி ஊட்டி மலை வீட்டு உன் பேரு என்னம்மா?
ஐஎல்ஸ போட்டுக்கிட்டு நடந்து பார்க்கும்போது மட்டும் பேச போல.
ஆ நல்லா ஆட்டணும்.
ஊட்டி மலை பியூட்டி உன் பேரு என்னம்மா? அப்படி கேளு பாத்தி, என் பேரு பாத்திமா. ஊட்டி மலை பியூட்டி உன் பேரு என்னம்மா? அப்படி கேளு பாத்தி.
போயிரு பாத்தியம்மா.
அப்புறம் பெட்டிக்கார
ஆ
ஆனால் உண்மையிலேயே இந்த வேக்காட்டு காலத்துக்கு இந்த ட்ரெஸ்ஸும் நல்லா தாப்பா இருக்கு, நல்லா சைனா மாடலில்.
ஆ நல்லா காற்று வருதா?
ஆமாம், நான் கேட்குறேன், நம்ம ஆம்பளை பயல்களுக்காக தயாரித்த ஜீன்ஸ் பேண்ட்டை பொம்பளை பிள்ளைய போட்டுக்கிறச்சுங்க.
ஆ ஆமாம்.
டீ ஷர்ட்டுன்னு சொல்லி நம்மளுக்காக ஒன்று தயாரிச்சாங்க, அதையும் இப்போ உள்ள பொம்பளை பிள்ளைய போட்டுக்கிறதுங்க.
ஆ
ஒரு அரைக்கால டவுசர் ஒன்று கண்டுபிடிச்சா அதையும் போட்டுக்கிறச்சுங்க.
ஓட்டுக்கிட்டாங்க.
இந்த சுடிதாரா போட்டுக்கிட்டாப்புல என்ன நான் பட்டுக்கிருச்சான்னு கேட்குறேன்.
அது ஒன்றும் கிடையாது.
ஆமாம், சரி பரவாயில்ல, யாராக இருந்தாலும் பிள்ளை அழகாக இருக்குது,
நம்ம நம்ம இதை அவங்க ஓடும்போது அவங்க இதில் நம்ம ஓட்டான்னா
ஏன் போடக்கூடாது? பிள்ளையை விசாரிப்பேன் ஜெய்சா.
ஆ
ஆமாம், ஹாய் பேவா ஐயா
பா பா ஓம் பாப்பா பா அப்பா ஓம் பாப்பா
ஹாய்ண்டேன். அது அவங்கப்பா.
பா பிள்ளை ஓம்ப பாப்பா ஓம்ப பாப்பா
ஐயையோ உட்காந்து ஊம முண்டியா உள்ள ஓட்டு வந்திருக்கு. ஹாய்ண்டேன்.
பாய் ஓய்
ஹாய் பாப்பா ஊம பிள்ளை.
ஆ ஆ ஏ
பா
ப ப ப ப ப ஈக்கு புக்கு ஈக்கு புக்கு ஈக்கு புக்கு.
பாபா பா பா ஓ ஓகப்பா
ஏ
ஆ
ஓகப்பாக்கா ஆக்க பக்க ஆக்க பக்க ஆக்க பக்க.
ஆ நல்லா பழைய இருக்கு.
பரவாயில்ல, யாரும் நல்லா பழைய கொடுத்துருக்காங்களே. ஆமாம் பரவாயில்ல, நல்ல பிள்ளையாத்தான் இருக்கு.
ஆ
ஆனால் ஆக்க புக்கு ஆக்க புக்காங்குது
அவர் தாளக்காரர் சொல்லி கொடுத்ததுரா அது.
ஆஹா
தாளக்கார் சொல்லி கொடுத்தது. ஒழுக்கமாக பேசலேன்ட்டு வச்சுக்க.
ஹேப
ஆ பாபா,
ஆ
ஓ ஓ பாப்பா
நான் ஆனால் உண்மையிலே நான் போகையில சொல்லிட்டு போனேல என்ட்ரன்ஸ் வந்தப்ப ஹிந்திக்காரங்க அடுத்த வருஷம் நாடகத்துக்கு வருவாங்கன்ட்டு.
ஆ ஆமாம்.
இந்த வருஷமே ஒரு உள்ள வந்து தொலைஞ்சிருச்சு போல அதுக்குள்ளே.
ஆ
ஆமாம், என்னைய பார்த்தா அப்படி இருக்கா? ஏம்மா இத்தனை கூட உனக்கு வெக்கம் இல்லையா?
பா ஓ பாப்பா.
நீ என்ன என் பொண்டாட்டியாடி?
யா பாப்பா.
ஏய் இல்லை ஏன் பொண்டாட்டியா?
ஐயய்யா, இப்படி லூசு முண்டையை கண்டம்மா.
ஆ
டான்ஸை கூட்டு வாங்க சொன்னா சரியான லூசு முண்டையை கூட்டு வந்து. நல்ல முண்டையா?
ஆ
பா. ஏ ஏன்டா இடிச்சோ அப்படின்னாக்கே? உனக்கெல்லாம் கொஞ்சமா வெக்க இருக்கா, மானம் இருக்கா, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, ஓரமா இருக்கா, ஒதுங்கி இருக்கா, பம்மி இருக்கா, படுத்திருக்கா, நீட்டி இருக்கா, நடப்பா இருக்கா, வீங்கி இருக்கா, வெடிச்சிருக்கா, வாடி இருக்கா, கிழக்கு இருக்கா, தெக்க இருக்கா, மேற்க இருக்கா, ஏறி இருக்கா, இறங்கி இருக்கா, நார் இருக்கா, நாத்தமா இருக்கா, அதா இருக்கா, இதா இருக்கா, அப்படி இருக்கா, இப்படி இருக்கா, எப்படி தாண்டா இருக்கே? பகல்லே பசுமாடு தெரியாத ஆளு ராத்திரில எருமாடு தெரியாத மாதிரி எதுக்குடா வந்து நங்குன்னு இடிச்ச? சோத்த திங்கிற சோத்தோடு சூயின் நீ சொல்லியா?
ஏய் ஏப்பா அடே ஏய் நீ சொல்லு,
சோத்த திங்கிற சோத்தோடு சூயின் நீ சொல்லியா? நீ சொல்லியா? சோத்த திங்கிற சோத்தோடு சுண்ணாம்பு திங்கிறியா?
நீ சொல்லு. ஏட்டா தம்பி?
ஏடா ஆக்க கிட்ட கூக.
இங்க வாமா. உனக்கு எனக்கு என்ன ஏற்கனவே சொத்து தகராறா? இல்லை காசு பணம் வாங்க குடுக்கல் கணக்கு எது இருக்கா?
என்ன வாய்க்கா வரத்தாரு, வாய்க்கா வரத்தாரா?
அப்புறம் ஏம்மா இவ்வளோ கோப்பம்? அது இருக்கா, இப்படி இருக்கா, மேலே இருக்கா, கீழே இருக்கா, சுருத்தி இருக்கா, இப்படி இருக்கா, அப்படி இருக்கா, என்ன அதெல்லாம் என்ன?
ஆ
அப்புறம் என்ன இதுக்குடா என்னை வந்து நங்குன்னு இடிச்ச?
இவ இவளை நீ விருப்பப்பட்டு கேட்கறதுக்காக உனக்காக சொல்கிறேன்.
என்ன விட்ட
ஆ
இந்த இடத்துல வெங்கலக்குறிச்சி மேடையில்
ஆ மேடையில்
மேடையில சொல்லு.
உனக்காக நீ கேட்டதுக்காக சொல்கிறேன். நம்ம ரூபி ரேடியோ மைக் செட்டு மாதிரி
ஆ
ஆ
எனக்கு இப்படி இருக்கு,
அது ஏன்பா உனக்கு மட்டும் அப்படி இருக்கு? அது ஏன்பா உனக்கு அப்படி இருக்கு?
கம்பா நிற்கிதுங்கிறேன்.
ஆ கம்பா நின்னா உடம்புக்கு ஆபத்து, போய் டாக்டரை பாரு.
ரொம்ப பேசுற பொம்பளை பொம்பளை மாதிரி பேசி பழகு.
நீ ரொம்ப ஓவரா பேசுற. ஆம்பளை ஆம்பளை மாதிரி இருடா. என்ன பொம்பளைய பத்தி பேசக்கூடிய தகுதி உனக்கு இல்லடா.
ஆம்பளை பத்தி பேசக்கூடிய தகுதி உனக்கு கிடையாது. எதையும் செய்யக்கூடியவன் ஆம்பளை, சாதிக்க பிறந்தவன் ஆம்பளை.
எதையும் செய்யக்கூடிய ஒரு பொம்பளை, சாதிக்க பிறந்தவ பொம்பளை தான்.
சிவனின்றி சக்தி இல்லைன்றான்.
சக்தியிலே சிவன் இல்லைன்னு இருக்காங்க.
ஒற்றுமை சிறந்தது ஆம்பளை.
பொறுமையின் பொக்கிஷம் பொம்பளை.
நான் இந்த ஊர்ல ஒற்றுமை சிறந்தது ஆம்பளை நான் நிரூபிப்பேன்.
நான் இந்த ஊர்ல பொறுமையின் பொக்கிஷம் ஒற்றுமையின் சிறந்த பொம்பளை நானும் நிரூபிப்பேன்.
இப்ப நம்ம ஆம்பளை பூரா ரெண்டு கையை தட்டுங்க உங்க காலையில.
ஆ அடே
ஆ இது எங்க வெங்கலக்குறிச்சியில ஆம்பளையினுடைய ஒற்றுமை.
ஆ
எங்க உங்க தாய்மார்களை பூரா ஒற்றுமைன்னு சொன்னீங்கல்ல, எங்க ரெண்டு கையை தட்ட சொல்லுங்க பார்ப்போம்.
சரி.
ஐயப்பா
ஆ பத்தியா? அட அப்பா, இதுதான் என் கூட பிறந்த சிங்கம்னா அப்படி இருக்கணும் ஐயா.
கையை தட்டுற
நீயாவது சொல்லிதான் வந்துச்சு, நான் சொல்லாமையே வந்துச்சு பத்தியா?
பரவாயில்ல, ஓட்டு நிறையா தான் விழுகுது. கையை தட்டுறதெல்லாம் சரித்தான்.
சரி,
பக்கத்துல எங்கனக்குள்ள உங்க வீட்டுக்காரர் இருக்காருன்னு கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டு தட்டுங்க.
ஆ
ஏன்பா
இல்லாட்டி காலையில வீட்டுல போய் அவர் முதுகுல கம்பு கிட்ட தட்டுவார்.
யார் அவர் முதுகுல திருப்பிக்கிட்டு நாங்க தட்டிடுவோம்.
சரி விடுங்க, சரி விடுங்க, இதுல ஜெயிச்சிட்டீங்க.
நியாயமா இருந்தா தான் நியாயம். ஆ ஆ என்ன
இன்னும் ஒரு ஒரு இது இப்ப நம்ம ஆம்பளை பூரா விசில் அடிங்க உங்க காலையெல்லாம்.
என்னப்பா வரமாட்டேன்.
இன்ன வரைக்கும் பிபி வச்சுக்கிட்டு வீ வீண்டு அடிச்சுக்கிறதா இப்போ ஒரு ஆளை காண. ஆ ஆமாப்பு என்
ஆ
ஆ
சிங்கம், ஆமா சிங்கம். இது எங்க ஆம்பளையினுடைய ஒற்றுமை.
சரி, என்ன கொலவை போடுறது?
தமிழ்நாட்டின் பாரம்பரியம் என்ன? குலவை ஓடுறது. எங்க உங்க தாய்மார்கள் பூரா குலவை ஓட சொல்லுவோம்.
ஐயா அப்பா என்னடா அது?
ஏ எங்கடி சிக் எங்கடி சிக்க வாடி, இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் எங்களை அடிச்சுக்கிற முடியாதுல்ல.
இல்லை இல்லை அதுலேயும் இந்த இந்த புளு கலர் நைட்டி ஓட்ட அக்காலாம்
ஆ
ஆ
நாக்கு இழுத்துக்கிருச்சு, குலவே ஓட தெரிலந்தா
ஏய் இங்க பாரு, ஏய் இங்க பாரு, பேச்சு நமக்குள்ளதான், நீ அந்த பக்கம் போகக்கூடாது.
எங்கிட்டாலும் போறது அசிங்கப்படுத்தி முடியாண்டு. சரி சரி விடுங்க, போட்டாங்க.
எதா இருந்தாலும் நம்மளை பேசுறதோட நிப்பாட்டிக்கிறோம்.
சரி கொலவை ஓட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு வயசுக்கு வந்துடுறேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பூ புனித நீராட்டு விழான்னு ஒன்று வைப்பாங்க.
சரி, பூப்புனித நீராட்டு விழா, சடங்கு ஃபங்க்ஷன்.
நீராட்டு விழா. ஆமாம். அப்போ எல்லாம் உங்கள் அம்மா சொல்லுவாங்க, நான் பெத்த மகளே, இது வரைக்கும் நீ சின்ன பிள்ளை, இப்பையிலேருந்து நீ பெரிய மனுஷி, நம்ம குடும்ப மானமே உன் கையிலே தான் இருக்கு, அதை நினச்சி வலது காலை தூக்கி வச்சு வாத்தான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ இது வரைக்கும். ஆ சரி, வலது காலை தூக்கி வச்சு வீட்டுக்குள்ள வான்னு சொல்லுவாங்க.
அது ஒரு தடவை.
மொட்டை மொட்டையா சொல்லக்கூடாது.
அதே போல் உங்களுக்கு திருமணம் ஆயிடுது.
சரி,
திருமணம் ஆகி மாமியா வீட்டுக்கு மறு மறு வீடு போறீங்க.
மறுவீடு போறேன்.
போனது உங்கள் மாமியா சொல்லுவாங்க, என் குலங்க மகளே, என் குலங்காக்க வந்த என் மருமகளே, என் திருமகளே, இந்த என் இதை புடி,
ஆ ஆ ஆ ஆ ஏய் எதை பிடிக்க?
எதை?
குத்து விளக்க புடி, நல்
ஏற்கனவே பிடிச்சு பிடிச்சுதான் பிடி குஞ்சா கிடக்கு, இன்னும் பிடிக்கணுமா உனக்கு?
குத்து விளக்க புடி, நல்லபடியாக குத்து விளக்க பிடிச்சி வலது காலை தூக்கி உள்ளே வந்து
ஆ
ஆ
சரி.
விளக்கேத்துன்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
அது ஒரு தடவை. ரெண்டு தடவை ஆகிப்போச்சா?
ஆமா.
அதே இது நீங்கள் வந்து ஒரு குழந்தை பிறந்துருன்னு வச்சுக்கோங்க.
எது?
குழந்தை பிறந்துருது, மருத்துவமனையிலேருந்து வீட்டுக்கு வருவீங்க.
சரி. ஆமா, குழந்தைய தூக்கிட்டு மொத மொத வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சு வருவோம் ஐயா.
வீட்டுக்கு வந்து உங்கள் மாமியார் வரையில உங்கள் மாமியார் ஆராத்தி எடுத்து பார்த்தா என் குடும்பத்துக்கு நான் ஒரு வாரிசோட வந்திருக்க.
ஆ மொத மொத ஆராத்தி எடுக்கிறது பெத்த தாய் தான் எடுப்பாங்க. ஏன்னா ஆஸ்பத்திரில இருந்து நேரா எங்க பிறந்த வீட்டுக்கு தான் போவோம்,
சரி.
பிறந்த வீட்டுக்கு, அது அந்த காலம் பிறந்த வீட்டுக்கு போனது, இப்போ பூரா மாமியார் வீட்டுக்கு போயிருதுங்க.
மாமியா வீட்டுக்கு போக மாட்டோம். ஆ வேற எந்த காலத்துலயா இருந்தாலும் பிரசவம் மொத பிரசவம் பாக்குறது தாய் வீட்டுல தான்.
போ
இதெல்லாம் இவ்வளவு பேச தெரியாத கொங்காச்சிரிக்க வருவான், அங்கிட்டு போய் சொல்லி அவன் கதையெல்லாம்.
ஐயய்யா தேவையில்லாம பேசுற, வாயடக்கம் தேவன்டேன்.
யாரு நீ ரொம்ப ஓவர வாயிருச்சுல மாங்காய் புளிச்சுச்சோன்னு என்கிட்ட பேசக்கூடாது.
ஏய்
சபை எறிந்து பேசி சமயம் இருந்து பேசுண்டாங்க.
சில நேரத்துல பேசாம இருந்து பழகன்னு இருக்காங்க.
அப்ப என்ன பேசினாலும் பேசுவேன்.
என்ன உன் சட்டமா உன் ஜவுடால அடிக்கிற அடியில ஆப்பு அகட்டி போயிருவேன்.
உன் சவுடால போடுற ஓட்டில் உன் பொட்டியை கலட்டி போடுவேன். சப்பு சப்புன்னு அடிச்சு இருக்கிற சன் டிவியில் ஊரா காட்டிட்டு போயிருவேன்.
கொத்து குத்து குத்தி எவ்வளவு கூட போட்டு கவுத்து விட்டு போயிருவேன்.
விச்சு விச்சுன்னு ஓட்டி விஜய் டிவியில் ஊரா ஓட்டிட்டு போயிருவேன்.
ஏறிக்கிட்ட அடிச்சேன்னா நாறுகிட்டு செத்து போயிருவேன்.
ரப்பு ரப்புன்னு அடிச்சு ராஜ் டிவியில் காட்டிட்டு போயிருவேன்.
யார் கோர்த்து குத்துமணி ஆக்கி போடுவேன் பாத்துக்க.
அதுக்கு அப்பயே சொன்னாங்க, சும்மா இருந்த சிட்டுக்குருவிக்கு சோத்த போட்டாலாம் மண்டைய மண்டையை ஆட்டிக்கிட்டு கொத்த வந்தாலாம்.
என்னன்னு
சும்மா இருந்த சிட்டுக்குருவிக்கு சோத்த போட்டாலாம் மண்டைய மண்டையை ஆட்டிக்கிட்டு கொத்த வந்தாலாம். அவ கொத்த வந்தாலாம், அப்படியே கொத்த வந்தாலாம்.
மானகெட்ட மல்லாரி மாரியங்கடி போட்டா, என் மானங்கெட்ட மல்லாரி மாரியங்கடி போட்டா, மணி மாரியம்மா இந்த பக்கம்.
வரட்டு கலட்டாதே வாரியா சண்டைக்கு,
வரட்டுக்க லட்டாடு வாரையா சண்டைக்கு.
வரட்டு கலட்டாதே வாரியா சண்டைக்கு, வரத்தான் ஆசைய முடியவே இல்லையே, வரத்தான் ஆசைய முடியவே இல்லையே.
பர்மா தேக்கி என் பட்டுக்கொட்டை பாக்கு, பர்மா தேக்கி என் பட்டுக்கொட்டை பாக்கு, கொஞ்சம் வந்தா காக்கு நீ என்ன புடிச்சு தூக்கு, ஏ கொஞ்சம் வந்தா காக்கு நீ என்ன புடிச்சு தூக்கு.
வெங்கலக்குறிச்சி கம்மாக்குள்ள கடந்துச்சான் கோர கோர, வெங்கலக்குறிச்சி கம்மாக்குள்ள கடந்துச்சான் கோர.
ஆ கோர.
இவங்க பாவாடைக்குள்ள வச்சா இந்த தண்டி சாரண்டா.
அண்ணே குணசேகரனே, புதுசா போட்டாலாம் தோடு, புருஷன் போட்டானா இத்தா தண்டியில சூடு.
ஏய் ஆ சரி. சூடு.
ஆ ஒன்றும் தெரியாத பாப்பா ராத்திரி ஒன்னே முக்காலுக்கு அகட்டிக்கிட்டு போட்டாலாம் டாப்பாண்டேன்.
நல்லா பாத்தியா, பம்மாத்துக்காரி பணியாரம் வைக்க போனாலாம் இந்த ஊர் வெங்கலக்குறிச்சி கம்மாயில படுத்து இருந்துச்சு. என் விட்டு பணியாரம் விக்கலைக்கே, என் விட்டு பயறு கிளைக்காது எந்திரிச்சு வந்தாலாம்.
கம்மாக்குள்ள போனா உன் புருஷன் அடி வந்து வாங்குவேன்.
யாரு நீ வாங்கு, யாரு வேண்டானா என்னன்னு
ஆ, அதுக்கு தான் அப்பயே சொன்னேன், புருஷன் கிடைக்காத பொம்பளை புருஷன் கிடைக்காத பொம்பளை போஸ்ட் மரத்தை பிடிச்சி ஆட்டுனாலாம்.
ஆ
அதான் சொன்னாங்களா, அறுக்கப்பட்டாத இடுப்புல ஐம்பத்தி ரெண்டு கறி கருவாளாம்.
ஆட்
ஆ, மருமை வர நேரம் ஆகும் சித்தப்பா, அது வரைக்கும் இந்த போர்வைக்குள்ள படுங்க பண்ணாங்க.
கழுத கட்ட கெடுக்க செனக்கழுத அப்பாட்டிய கடிச்சுன்னாங்களாம்.
ஆ, அதுக்கு தான் அப்பயே சொன்னேன், ரோட்டில் உன கரெக்டான பிடிச்சி பாவாடைக்குள்ள விட்டு விட்டு அஞ்சாறு இடத்துல கரைச்சி பிடிச்சிருந்தாலாம்.
என்னன்னு கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாது, வானை ஏறி வைகுண்டம் போவோமா போவோமா போவோமான்னு பார்த்தானாம்.
ரொம்ப பேசுற, அப்ப என்ன பேசினாலும் பேசுக.
நீ ரொம்ப அதிகமா பேசுற. என்ன உன் சட்டம் சவடால்கெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
சரி
நல்லா பேசையில உன் முகரக்கட்டையை பார்த்தா எனக்கு எப்படி இருக்குன்ற.
சரி.
எப்படி?
லட்ச ரூபாய்க்கு ஒத்த பச்சை மிளகாய் வாங்கி
ஆ,
ஆ
அம்மியில வச்சு வலு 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 அரைச்சு வலிச்சு எடுத்து விட்டு இதுல அப்பனா மாதிரி.
அரைச்சு ஏய் எதுல?
ஏ வாசிங்கப்பா, வலிச்சு எடுத்து இதுல அப்பனா மாதிரி இருக்கு.
அதில் அப்பிக்கிட்டு அதில் அப்பிட்டு வந்து போய் தெரியும் எனக்கு என்ன தேவையா?
யாரு தண்ணி ஊத்தி வேணா சத்திய சத்தியமூர்த்தியை கூப்பிட்டுக்கலாம்.
சரி இருங்க, இவ்வளோ பேசுறீல, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுமா பாப்பா.
ஆ என்னையா
பசுமாடு நல்லா பால் கொடுக்கணும்னா என்ன போடணும்?
பசுமாடு நல்லா பால் கொடுக்கணும்னா புல்லு கட்டு புண்ணாக்கு தீவனம் போடணும்.
முதல்ல மாட்டை கொண்டு போய் சென்னைக்கு போடணும்.
ஆ அதுக்கு போடு.
சரி நான் ஒண்ணு கேக்குறேன்.
ஆ ஆ சரி,
ஒரு மாடு அஞ்சு மாசம் சேனை, ஒரு மாடு எட்டு மாசம் சேனை, எந்த மாடு முன்னாடி கண்ணு போடும்?
எட்டு மாசம் சென்னதை முன்னாடி கட்டு போடும்.
முகரையில முள்ள விட்டெரிய எல்லா மாடுமே பின்னாடி தான் கண்ணு போடும்.
ஏன் அப்படி வரையில? சரி, பாவாடை கட்ட என்ன வேணும்?
பாவாடை கட்ட நாடா வேணும்.
முதல்ல குண்டி வேணும்,
அது ஏ
அதே இருக்குல்லடா.
இல்லாட்டி நழுவிட்டு போயிடும்.
இங்க பாரியா, அது இருக்கிறவங்களுக்கு தானே, உனக்கு அது இல்லை இல்ல.
ஆ ஆம்,
விட விட விரியறது எது, விட்டதுக்கு அப்புறம் மூடுறது எது?
விட விட
விரியறது எது, விட்டதுக்கு அப்புறம் மூடுறது எது?
ஆ
விட விட விரியறது. விட்டதுக்கப்புறம் பசுமாடு சாணி ஓடையில நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
மூடுறது தெரியுமா தெரியாதா?
கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
என்னத்த?
ப பசுமாடு சாணி ஓடையில இப்படியே விரிஞ்சுக்கிட்டே போகும்.
ஏய் உனக்கு தெரியுமா தெரியாதா?
சரி,
விட விட விரியறது கொட்டாவி, விட்டதுக்கு அப்புறம் மூடுறது கொட்டாவி, வாய் தான் அது.
நாளை காலையில் வீட்டில் போய் பசுமாடு பக்கத்தில் நின்று வாருமே, ச பக்கத்து வீட்டில் போய் பாருங்க.
என்கிட்ட பசுமாடு இல்லையே பாக்குறதுக்கு.
ஆ
ஆமாம். சரி, இவ்வளோ பேசுறீங்களே, ஒன்றுக்கு இருக்க என்ன செய்யணும்?
ஆ
எது ஒன்றுக்கு இருக்கவா?
ஆ சரி,
குப்புற போட்டு குத்துறது எது, மல்லாக்க போட்டு மாட்டுறது எது?
என்னடா
தெரிஞ்சா சொல்லு, தெரியலன்னா மூடிக்கிட்டு போ.
நிற்க போட்டு
குப்புற போட்டு ஏன் நிக்க போட்டு குத்துறாங்களா?
குப்பரை போட்டு குத்துறது
குப்பரை போட்டு குத்துறது, மல்லாக்கு போட்டு மாட்டுறது.
மல்லாக்க போட்டு மாட்டுறது இது. ஆ ஆ சொல்லுங்க.
சரி விடுங்க, இங்கே வாங்க. இன்னொன்று கேட்குறேன், மூக்கு சிந்த என்ன வேணும்?
மூக்கு சிந்தவா?
மூக்கு மூக்கு வேணும்.
முதல்ல மூக்கில் ஓட்டை வேணும்.
இல்லைண்டா வராது.
ஆஹா, உன் அறிவுக்கு நீ என்னதை திங்கிற?
உங்க சிந்தா உப்பு கைக்கும், அது வேணாம்.
சரி நான் ஒன்று கேட்குறேன், போட்டா விரியும் எடுத்தா வடியும், அது என்ன?
அது வந்து அப்பளம்.
அது எப்படியா?
ஆமாம், போடையில் இப்படியே விரிஞ்சிக்கிட்டே போகும்.
சரி
ரெண்டாவது இப்படியே எடுக்கையில் வரைஞ்சிக்கிட்டே வரும்.
சரி ஆ சரி.
ஆமாம், இப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம்னா நேரம் ஆயிரும். ஆமாம், நடிகர்லாம் உள்ளே ரெடி ஆகிட்டாங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூவாலாம் சும்மா வெட்டியாக சம்பளத்தை வாங்கிட்டு போயிடும். ஆமாம், அதனால இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க?